மதிய லஞ்சுக்கு வந்து அருமையான சுவையில் பட்டாணி தேங்காய் பால் சாதம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி லஞ்சுக்கு பண்ணுங்கள். நெய் சாதம் பண்ணதோட தேங்காய் பால் சாதம் பண்ணுங்கள். பட்டாணி போட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரைஸாக வச்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்து கடலை சென்னா மசாலா வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தேங்காய் பால் பட்டாணி சாதம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தேங்காய் பால் சாதத்தில் பட்டாணி போட்டு பண்ணீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே தேங்காய் பால் பட்டாணி சாதம் எப்படி பண்ணுறது. தேங்காய் பால் சாதம் பண்ணதுக்கு தேங்காய்ங்க ஒரு முறி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் பாதி தண்ணி விட்டு நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுத்து விடணுங்க. எந்த அளவுக்கு அரிசி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் 2 டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். வடிகட்டி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு தேங்காயில் பாதி போட்டிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே அளவோட போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் அரிசிலையும் பண்ணலாம், நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணலாம். அப்புறம் வந்து கீரக சம்பா அரிசியில் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இன்னொரு மட்டும் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. அரிசி கம்மியானால நம்ம தேங்காய் பால் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். வேறு தண்ணியை தான் ஆட் பண்ண போகிறதில்ல. கம்மியாக விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா திக்கான பால் எடுத்தாச்சு. இன்னொரு மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். 2 மட்டும் அரைச்சி எடுத்தால் போதும். இதுக்கு மேலே பால் வந்து ரொம்ப நல்லா இருக்காதுங்க. நம்ம நிறைய போட்டு பண்ணதாக இருந்தால் இன்னொரு மட்டும் அரைக்கலாம். கொஞ்சோண்டு இருக்கும்போது இந்த பாலே போதும் நமக்கு. எல்லாத்தையும் பாலை எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாதம் பண்ணதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துருக்கோங்க. இது கழுவி ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். கழுவி ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கழுவி ஊற வச்சிடணுங்க. அப்புறமாட்டு கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து உடஞ்சிரும், முழுமையாக கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டே நல்லா கையை விட்டு பிசைஞ்சு கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மட்டும் கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ரீஃபண்ட் ஆயிலில் கூட நீங்கள் பண்ணலாம், நெய்யிலே பண்ணலாம். தேங்காய் பால் எடுத்துருக்கனால தெவிட்டும் ரொம்ப, அதனால் கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை ஒரு துண்டு போட்டிருக்கேன். 2 நட்சத்திரப்பூ, லவங்கம் ஒரு 4 லவங்கம் போட்டுக்கோங்க.
பிரிஞ்சி இலை 2, ஏலக்காய் ஒரு 3ங்க. பெரிய ஏலக்காய் இருந்ததுன்னா 1 போட்டுக்கோங்க போதும். சின்ன ஏலக்காய்னா 3 போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்புங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பை நம்ம எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே வறுத்து எடுத்துகிட்டு லாஸ்ட்டும் ஆட் பண்ணலாம், ஃபஸ்ட்லேயும் ஆட் பண்ணலாங்க. ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணியிருக்கேன். 4 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வர மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சியும் ஊற்றலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சி ஆட் பண்ணணுன்னா அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க, இஞ்சி பூண்டோட சேர்த்து பச்சை மிளகாவை. நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பூண்டு. மல்லித்தழை போட்டுக்கலாம். புதினா தழை இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. புதினா தழை என்கிட்ட இல்லை, காலி ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்காங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வைங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு, அரிசி போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கங்க, வடிகட்டி போடணுங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துகிட்டு பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 3 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம குக்கரை மூடி வச்சிடணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 2 விசிலுக்கு வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு விசில் விட்டால் போதும். ஊற போட்டிருக்கோம் நம்ம அரிசி, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. மணமும் அப்படியே ஒரு மணம் மணக்கு. இந்த மாதிரி நீங்களும் லஞ்சுக்கு பண்ணுங்கள். பேச்சுலர் பசங்களாம் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு காலையில் லஞ்சுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டது எதுக்குமே வேண்டாம். நான் இன்றைக்கி சென்னா மசாலா வச்சுருக்கேன். இது கூட அட்டகாசமாட்டு தேங்காய் பால் பட்டாணி சாதம் பண்ணியாச்சுங்க.
ரேஜா வேணால் ரேஜா வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சுட்ட அப்பளம் ஒரு துண்டு ஊறுகாய் கூட போதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் வந்து. எம்மி எம்மி தேங்காய் பால் பட்டாணி சாதம் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு தேங்காய் பால் பட்டாணி சாதம் பண்ணியிருக்காங்க. சைட் டிஷ்டாட்டு சென்னா மசாலா வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.